ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்னென்னா அந்த அளவுக்கு ரொம்ப மனசு வெறுத்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு காலையிலேருந்து ஃபஸ்ட்டு டொனேஷன் வாங்குறேன்னு யார் எவருன்னே தெரில. நாங்கள் வந்து இங்கே வெள்ளம், புயல், மழையிலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கழுத்துக்கிட்டலாம் கூட தண்ணி வந்திருக்கு. வீட்டை விட்டு வெளியே போகாமல், சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லாமல் இருக்கிற அரிசி கஞ்சி காசி குடிச்சிட்டு அப்படிலாம் இந்த இடத்துல நாங்கள் வந்து வீடு இங்கே இருக்கோம் கழனி இடன்றதால. அப்போல்லாம் ஒருத்தர் கூட எட்டி பார்த்ததில்ல. காலையில் மொதல் பெல்லே அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே அன்னதானம்னு சொல்லி கேட்குறாங்க சாப்பாட்டுக்குன்னு, நம்ம வந்து கொடுக்காம இருக்கக்கூடாதுன்னு எங்களுக்கு இருக்கோ இல்லையோ சாப்பாட்டுக்கு நம்ம கொடுப்போம், நாலு பேர் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐநூறுரூபா எடுத்து ஃபஸ்ட்டு கொடுத்தாரு. உடனே பெயிண்ட் வேலை செய்கிறவங்க வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பெயிண்ட் வேலை வந்து செய்கிறேன், நான் இன்னைக்கு வேலை செய்கிறேன், பணம் கொடுங்கன்னா அர்ஜென்ட்டு தண்டல் கட்டணுன்னாரு. நாங்களுமே நிறைய தண்டல் கட்டுற பிரச்சனையில் இருக்கோம். அதனால நாங்கள் என்ன பண்ணோம்னு சொல்லி கொடுத்துட்டாரு. காசை வாங்கின்னு வீட்டுக்கு போயினேன்ட்டார் ஃப்ரெண்ட்ஸ். வேலை செய்யாமல் ரெண்டு தடங்கள் மாதிரி காலைல எழுந்தோடனே ரெண்டு பிரச்சனை வந்து கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சா. Don't feel அக்கா, வீட்டில் ஜாப் பார்க்கலாமா அக்கா? வீட்லேயே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வீட்லேயே ஜாப் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நெட்ஒர்க் வேணும். அட்லீஸ்ட் ஃபோன் காலாவது பேசுகிற மாதிரி நெட்ஒர்க் வேணும். இப்போ நான் வந்து ஒரு மிஷின் வச்சுருக்கேன், டெய்லர் மிஷின். அது மேலே தான் இந்த மொபைல் வச்சு நான் பேசுகிறேன். இது எப்படின்னா லைவை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அந்த டூ ஜி லெவலுக்கு கிடைச்சா கூட செட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். செட் ஆகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து என்ன ஆகும்னா இது சேவ் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட நைட்டு ஃபுல்லாக எடுத்துக்கும். எல்லாருக்கும் வீடியோஸ் போகும், ஆனால் நைட்டு ஃபுல்லாகவே எடுத்துக்கும் சேவ் ஆகிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி நெட்ஒர்க் இஷ்யூ இருக்கிறதால கால் பேசினா கூட ஹலோ ஹலோ ஹலோன்னு கத்திக்கிட்டே இருக்கணும். இந்த ஒரே ரெண்டே பிரச்சனையாக தான் நான் வீட்டில் இருந்து வேலை செய்யாமல் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய ஜாப் நம்ம இன்ஜினியரிங் படிச்சிருக்கா ரிலேட்டடாக தான் வேலை செய்யணும்னு நினைக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சுச்சுவேஷனுக்கு வீட்டு வேலை செஞ்சால் கூட போதும் அப்படின்ற அளவுக்கு தான் என் மைண்டு இருக்கே. உண்மையாலுமே எதனா நம்ம சம்பாரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. யூடியூப் அமௌண்ட்டு வராதா அக்கா? இல்லைப்பா, யூடியூப்லலாம் அமௌண்ட் அவ்வளோ சீக்கிரமாலாம் எடுத்துட முடியாது. மேக்ஸிமம் என் வீடியோ வந்து பத்தாயிரம் தான் அதிக வியூஸே போயிருக்கு. பத்தாயிரத்துக்கு ரெண்டு ரூபாய் ஆட் ஆகிருக்குதுப்பா. அதில் அது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு லட்சம் அந்த மாதிரி வியூஸ் போனால் தான் அட்லீஸ்ட் பேசிக்கான சம்பளம் மாதிரி இதில் சம்பாதிக்க முடியும். இதில் சம்பாதிக்கிறதுன்றது பெர்மனண்ட்டாக நம்ம இதை நம்பவும் முடியாது. இது ஒரு பார்ட் டைமாக நம்பலாமே தவிர நம்மளோட ஜாப் என்னவோ அதை தான் நம்ம பார்க்கணும். இதுலேயே உட்காந்து நிறைய பேர் கான்செப்ட், பாட்டு பாடுறது, Comedy பண்ணுறது அதெல்லாம் க்ரியேட் பண்ணுறாங்களா அவங்களுக்குலாம் ஓகே. பட் எங்களை மாதிரி கஷ்டப்படுற நார்மலான ஃபேமிலிஸ்லாம் வந்து இது கொஞ்சம் தான் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுமே. இது வரைக்கும் நான் ஃபஸ்ட்டு பேமெண்ட்டுன்னு இதில் வாங்கினது இல்லை. மானிட்டேஷன் ஆகிருக்கு, அவ்வளோதான். ஏன்பா பாப் ஹாய் சிஸ்டர், ஹாய்ப்பா ஹாய்ப்பா. ஸோ இது ரெண்டு ரெண்டு விஷயம் நடந்த உடனே நான் அமைதியாகிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பா ஒரு ரெண்டு மூணு வாட்டி வாமிட் எடுத்தா லைட்டாக. எனக்கு ஒன்று சரி அவள் வேணும்னே நிறைய வாட்டி எடுப்பா, எதனால சாப்பாடு ஊட்டினா அந்த மாதிரி விளையாட்டுக்கு பண்ணுறா போலன்னு நான் விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். விட்டுட்டு குழந்தை வந்து சொப்பெல்லாம் வச்சுட்டு செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணி அவட எக்கச்சக்கமாக என்ஜாய் பண்ணி விளையாடிக்கிட்டே இருந்தா. சரி சொல்லிட்டு நானும் எதிர்ச்சேன். நான் எப்பயுமே வந்து சமைச்சுன்னா சமைக்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பேன். ஃபீல் பண்ணாதீங்க சிஸ்டர், கண்டிப்பாக க எல்லாரும் பாப்பாக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு குட்டியுமே எப்படி நான் லைவ் போட்டால் கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு பாருங்களேன் அமைதியாக இருக்காங்க. எனக்கு அதுவே வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. பிள்ளைங்க அப்படியே விளையாடிக்கினே இருந்தால் என் கூட தான் ஃப்ரெண்ட்ஸ் தூங்குவாங்க, இல்லைன்னா தூங்க மாட்டாங்க. நைட்டு நான் லைவ் போடுவேன், எப்பயுமே பத்து மணிக்கு லைவ் போடுவேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கையில் எனக்கு ரொம்ப அப்படியே ஹர்ட்டிங்காக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னடா இப்படி அப்படின்ற அளவுக்கு எனக்கு மனசு வந்து ரொம்ப வெறுத்து போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அந்த மாதிரி இன்னைக்கு ஆயிடுச்சு உண்மையாலுமே. எல்லாம் இறைவன் கையில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒன்றுமே புரியல. அது தொடர்ச்சியாக வந்து வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பலான்னு பார்த்தா இங்கே ஒரு சின்ன பானை மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது மேலே போய் உக்காந்துருச்சு. ஹாஸ்பிட்டல் கிளம்பும்போது போகவே இல்லை, கீழே இறங்கி தள்ளுறாரு, புகை வந்து கிளப்பும் போதே அப்படியே எப்படி சொல்ற எல்லாமே புகை வந்து ஒன் இதுதான் இப்படி நடந்துச்சு அப்படின்ட்டு நான் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு உட்காரேன். டாக்டர் வரல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மணி நேரம் அங்கே போய் உட்காந்துன்னு இருக்கேன். சரின்னு சொல்லி சிவனேன்னு நானும் தலையில் அப்படியே கையை வச்சுக்கிட்டு எக்கச்சக்கமாக அப்படியே ஃபுல்லாக நெகட்டிவாகவே வந்துட்டு இருக்கு. பாப்புக்கு சரியாயிடும், நான் ப்ரேயர் பண்ணுறேன் சிஸ்டர். Thank you தேங்க்யூப்பா, கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணுங்க. எனக்கு வந்து என் குழந்தைங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் உலகமே. அவங்க சின்னதாக முகம் சுழிச்சா கூட எனக்கு கஷ்டமாயிடும். ஏன்னா என் லைஃப்பில் அப்படின்னும் போது பசங்களை ரொம்ப கேரிங்காக பார்த்துக்குவேன். அதனால லைட்டாக நான் அவங்க ஸ்கூல்லலாம் திட்டுவாங்க லீவ் போட்டால். ஆனால் என் பொண்ணுக்கு சும்மா அவள் அம்மா எனக்கு தலை வலிக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படி சொன்னாலே வந்து நான் லீவ் போட வச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான்.